அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 2035வது காலை மன்னா செய்தி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாய் ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாகட்டும். தினந்தோறும் இந்த வசனத்தை கேட்கறதுனால உங்க இருதய பலகையில நீங்க எழுதி கொண்டு இருக்கிறீங்க. இந்த வசனத்தின்படி நம்ம வாழ்வோம் என்று சொன்னால் நிச்சயம் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். வசனத்தை கேட்கிற செவி ஆசீர்வதிக்கப்படும். அந்த வசனம் இருதயத்தில் இருக்குமானால் நம்முடைய வாழ்க்கையில பலனை பார்க்க முடியும். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால் எல்லா விசுவாசிகளுக்காக ஜெபிக்க வேண்டும். வாரத்தில் ஒரு நாளாவது உபவாசம் இருந்து தங்களுடைய குடும்பத்துக்காக, தேசத்துக்காக, சபைகளுக்காக பாரத்தோடு ஜெபிக்கும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 17வது வசனம். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் அநேக புத்திமதிகளை இந்த தெசலோனிக்கேயர் சபையாருக்கு சொல்லுகிறார். சொல்லும்போது இப்படி சொல்லுகிறார், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லி. கிறிஸ்தவ வாழ்க்கையில நம்ம முன்னேற வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய குடும்பத்துல சமாதானம் நிலவ வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய வியாபாரங்கள் இன்னும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், பிள்ளைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், கணவன் மனைவி இன்னும் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய ஊழிய பாதை இன்னும் உயர வேண்டும் என்று சொன்னால், ஊழியங்கள்ல கர்த்தர் பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால் இடைவிடாமல் ஜெபம் பண்ணணும். சில நேரங்கள்ல ஒரு தடவை ஜெபம் பண்ணிட்டு பலன் இல்லைன்னா அப்படியே விட்டுருவாங்க. சிலர் என்ன செய்வாங்கன்னா வேத வசனத்தை மட்டும் வாசிப்பாங்க, ஆனா ஜெபம் பண்ண மாட்டாங்க. ஒருவேளை உங்க வாழ்க்கையில நீங்கள் ஜெபத்தை விட்டிருந்தா ஆண்டவருடைய தீர்க்க தரிசன வார்த்தையா நீங்க இதை எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்காகத்தான் ஆண்டவர் சொல்றாரு, இடைவிடாமல் ஜெபம் பண்ணணும். அப்போ நாங்க வேலைக்கு போக வேண்டாமா? அப்போ நாங்க எங்களுடைய பர்சனல் காரியத்தை பார்க்க வேண்டாமா? எப்படி சம்பாத்தியம் பண்ணணும் வேண்டாமா அப்படின்னு நினைக்கலாம். அப்படி அல்ல, நாம் நேரத்தை ஒதுக்கி ஜெபம் பண்ணணும். சாப்பிடுவதற்கு நேரத்தை ஒதுக்கிறோம், நம்முடைய வேலைகளை செய்ய நேரத்தை ஒதுக்குறோம், எங்கேயாட்டும் போகணுன்னா அங்கே வெயிட் பண்ணுறோம். ஆனால் எல்லாவற்றுக்கும் மேலே நம்ம படைத்த ஆண்டோடைய சமூகத்தில் அமர்ந்து ஜெபிக்கணுமா வேண்டாமா? நிச்சயம் ஜெபிக்கணும். அதற்கு முன்னுரிமை கொடுத்தாதான் நம்ம வாழ்க்கையில எல்லாமே சரியாகும். எப்படி ஒரு புள்ளி வச்சாதான் டிராயிங் பண்ண முடியும், அதே போல ஜெபித்தால்தான் நம்முடைய வாழ்க்கையை முழுவதும் ஆசீர்வதிக்கப்படும். எனவே நம்முடைய வாழ்க்கையில தொடர்ச்சியாக நேரம் கிடைக்கும் போது நேரத்தை ஒதுக்கி இடைவிடாமல் ஜெபம் பண்ணணும். ஏதோ ஒரு சூழ்நிலையை பார்த்து இன்னும் ஜெபத்துக்கு பதில் வரலையே சொல்லி சோர்ந்து போயிருந்தா மறுபடியும் நீங்க ஜெபம் பண்ணுங்க, சோர்ந்து போகாமல் பண்ணுங்க, முழங்கால் படியிட்டு பண்ணுங்க, வேத வசனத்தை அறிக்கையிட்டு பண்ணுங்க. எல்லாமே உங்க வாழ்க்கையில சரியா இருக்கும். எனக்கு தெரிந்த ஒரு சகோதரன் உண்டு. அவர் பிஸ்னஸ்ல அப்பந்தான் அவர் வளர்ந்து கொண்டிருக்கிறார். அவங்க வீட்டுல முழுவதும் இயேசுவை அறியாதவர்கள். அவருடைய வேலையில பிரச்சனை வரும்போது அவர் என்ன செய்வார்னா, அதிகாலையிலேயே சபையில வந்து ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பார். ஒரு பிஸ்னஸ்ல அது ரொம்ப லாஸ் ஆறாப்புல இருக்கு, சைன் போட மாட்டேங்காங்க அப்படின்னா அந்த இடத்துல போய் நின்று ஜெபம் பண்ணுவார். அந்த போதகரை அழைத்து கொண்டு ஜெபம் பண்ணுவார். இப்படி அவர் அவருடைய வாழ்க்கையில இந்த முடியாத பட்சத்துல, நேரம் கிடைக்கிற பட்சத்துல ஜெபித்து கொண்டே இருந்தார். ஆனால் இன்றைய காலங்களில கர்த்தர் அவரை பெயர் அறிய, ஊர் அறிய அந்த பிஸ்னஸ்ல கர்த்தர் உயர்த்தி வச்சிருக்கிறார். இதை பார்த்து கொண்டு இருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நமக்கு எல்லாருமே உயரணும்னு சொல்லி ஒரு விருப்பம் இருக்கும். ஆனா ஜெபிக்க சொன்னா நேரம் இல்லைன்னு சொல்லுவோம். அப்படி சொல்வது பெரிய பாவம். சாப்பிடுவதுக்கு நேரம் இல்லை சொன்னா நம்ம சரீரம் கெட்டு போயிடும், பலவீனப்பட்டுரும். அதே போல ஜெபம் பண்ணணும், முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணணும். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஜெபம் பண்ணணும். சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம், அரை நிமிஷம், 5 நிமிஷம் அப்படி ஜெபம் பண்ணிட்டு போவாங்க. ஒரு பருக்கை 2 பருக்கையும் சாப்பிட்டா வாழ முடியுமா? முடியாது. திருப்தியாக சாப்பிட்டா தான் வாழ முடியும். உடம்புக்கு வேண்டிய சத்தான பொருட்கள் சாப்பிட்டா தான் ஜீவிக்க முடியும். அதே போல ஜெபித்தா தான் ஆவிக்குரிய வாழ்க்கையில நிலைச்சு நிற்க முடியும். இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் தெசலோனிக்கே சபை மக்களுக்கு அவர் சொல்கிறார். அதுவும் யாருக்கெல்லாம் அவர் இடைவிடாமல் ஜெபிக்க சொல்றார் அப்படின்னா, 1 தெசலோனிக்கேயர் 1ஆம் அதிகாரத்துல 3-4 வசனங்களை வாசிக்கும் போது தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்காக இடைவிடாமல் ஜெபிக்க சொல்கிறார். அதாவது நமக்கு தெரிந்திருக்கு பார்த்தீங்களா, அவங்களுக்காக இடைவிடாமல் ஜெபம் பண்ணணும். இவங்கெல்லாம் மனம் திரும்ப மாட்டாங்க அப்படி சொல்லக்கூடாது. மற்ற விசுவாசிகளுக்காக, நமக்கு யாரெல்லாம் தெரியுதோ அவங்களுக்காக இடைவிடாமல் ஜெபம் பண்ணணும். ரெண்டாவது யாருக்காக ஜெபிக்கணும்னு கேட்டா, 1 தெசலோனிக்கேயர் 2:13 யாரெல்லாம் வசனத்தை ஏற்றுக்கொண்டாங்களோ அவங்களுக்காக நம்ம ஜெபிக்க வேண்டும். அப்படின்னா நம்ம வசனத்தை பேசணும், அந்த பேசுறதோடு நிறுத்திடக்கூடாது. நம்ம அவங்களுக்கு ஜெபிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். நம்ம வாழ்க்கையில சுவிசேஷமும் சொல்லணும், சொன்னவர்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணணும். அப்பதான் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். இன்னொரு மனிதன் ஒருத்தர் இருக்கிறார். அவர் எப்படின்னா, பகல் முழுவதும் சுவிசேஷம் சொல்லுவாரு, சாயங்காலம் ஆனா ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து அந்த பேர்களுக்காக ஜெபம் பண்ணுவார். இப்படி அவர் இடைவிடாமல் ஜெபித்ததுனால அநேக ஊழியர்கள் நம்முடைய தேசத்துல இருக்கிறாங்க. இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்க. நானா இருந்தாலும் சரிதான், இடைவிடாமல் ஜெபிச்சா தான் ஆண்டவர் எல்லா விதத்திலும் ஒரு வளர்ச்சியை தருவார். இன்னைக்கு அநேக நேரங்கள்ல சிலர் ஏன் ஜெபிக்கல அப்படின்னா, பதில் வரல ஜெபிக்கல அப்படி சொல்லக்கூடாது. பதில் வரும். அவர் ஏற்ற வேளையில பதிலை தருவார். அப்ப அதுவரை பதிலை பெறுகிற வரை ஜெபித்து கொண்டே இருக்கணும். உங்க பிள்ளைகளுக்கு ஜெபம் பண்ண கற்றுக் கொடுங்க. உங்க பிள்ளைங்க பெரிய போஸ்டிங்ல இருக்கலாம், அது பெரிய உயர்வு கிடையாது. ஆனா அந்த வேலையை தக்க வைத்துக்கொள்ள அவங்க இடைவிடாமல் ஜெபிக்கணும். ஒருவேளை படிக்கிற பிள்ளைங்க இருந்தாங்கன்னா வேற எதையும் பற்றி கற்றுக் கொடுக்காதீங்க, ஆனா ஜெபத்தை கற்றுக் கொடுங்க. மற்ற எல்லாமே அவங்களுக்கு நிதானிக்க தெரிஞ்சிடும். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக ஜெபிக்கிறேன். எங்க வாழ்க்கையில நாங்க இடைவிடாமல் ஜெபிக்க உதவி செய்யுங்க. குறிப்பாக காலை மன்னா நேயர்களுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவர், சிலருடைய பலிபீடம் ஆண்டவரே செப்பனிட முடியாமல் இடிந்து கிடக்கிறது ராஜா. ஆண்டவரே, அந்த ஜெப பலிபீடத்தை கட்டி எழுப்ப கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. தினமும் தேவ சமூகத்தில் அமர்ந்து தன்னுடைய வேலைகளை செய்ய உதவி செய்யுங்க. தோல்வி அடைந்த பலவீனப்பட்ட எல்லா பகுதிகளும் வெற்றி அடையட்டும் ஜெபிக்கிறேன். தொடர்ந்து ஆண்டவர் ஆசீர்வதிங்க, நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்களும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
உந்தனின் சேவை செய்வே எந்த சூழ்நிலையிலும், என் ஜீவன் பிரியும் வரை உண்மையாய் ஓடிடுவே. என் ஜீவன் பிரியும் வரை உமக்காய் ஓடிடுவே.